அண்ணா, வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
விருதுநகர் தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பத்து நாள் ரிசல்ட் வரப்போகுதுண்ணா.
சரிங்க.
கேப்டனோட மகனுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படிண்ணா இருக்கு?
கண்டிப்பாக எங்கள் ஐயாவுடைய பையன் தான் கண்டிப்பாக வருவார். இதில் மாற்ற கருத்து எந்த கருத்தும் இருக்காது.
எப்படி இவ்வளவு கான்ஃபிடண்டா சொல்றீங்க?
ஏய், இது வரைக்கும் அரசியல்வாதிங்க எத்தனை பேர், நிறைய பேர் இருந்தாங்க. இத்தனை பேருக்கு முன்னாடி எங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஐயாவுடைய ஆலயத்தில் எத்தனை பேர் வந்து போயிட்டு இருக்காங்கன்னு இன்னைக்கு பார்த்து ஜனங்க வந்து பார்த்துட்டு தான் இருக்கு. இது வரைக்கும் யாரும் பண்ணாத சாதனையை தான் எங்கள் தலைவர் பண்ணிட்டு போயிருக்காரு. அதனால கண்டிப்பாக எங்கள் ஐயாவுடைய பையன் தான் கண்டிப்பாக வருவார்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
விருதுநகர் தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா கேப்டனோட மகன் வந்து களமிறங்கியிருக்காரு இல்லைங்களா? இன்னும் பத்து நாள்ல ரிசல்ட் வருது. இதுல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும்?
கண்டிப்பாக கேப்டன் பையனுக்கு தாங்க வெற்றி வாய்ப்பு வரும். ஏன்னா அவர் செஞ்ச நல்லது அந்த அளவுக்கு இருக்கு. அதனால கண்டிப்பாக அவருக்கு தான் வாய்ப்பே உண்டு.
எதிர்த்து நிறைய பேர் போட்டிட்டு இருக்காங்க.
யார் போட்டிட்டாலும் சரிங்க, கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார்.
விருதுநகர் வந்து
கண்டிப்பாக.
ஏன்னா அவருக்கு வாய்ப்பு இருக்குது நிறையா வர்றதுக்கு.
எப்படி சொல்றீங்க?
கேப்டன் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு தெரியுது. அதனால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அவங்க.
இப்போ விருதுநகர்ல பாத்தீங்கன்னா இன்னும் பத்து நாள்ல ரிசல்ட் வரப்போகுதுங்க. வெற்றி வாய்ப்பு எப்படிண்ணா இருக்கு? யார் ஜெயிப்பாங்க?
விருதுநகர் வந்து மக்கள் விரும்புவது விஜய பிரபாகரன். நம்பிக்கையோட மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. மக்கள் வெற்றி பார்த்து விஜய பிரபாகரன் அண்ணனோட புள்ள கண்டிப்பாக வெற்றி பெறுவார். அதில் எந்த நம்பிக்கையும் வீண் போகாது. மக்கள் நம்பிக்கை என்றைக்கும் விஜய பிரபாகர் வெற்றியோட செய்வார். மக்களுக்காக என்னைக்கும் விஜய பிரபாகரன் என்னைக்கும் பாடுபடுவார் என்று நம்பிக்கையோட மக்கள் இப்போ தெளிவாக இருக்கிறாங்க. ஒரு ஒரு மக்களும் விருதுநகர் தொகுதி விஜய பிரபாகரன் வரணும் என்ற மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க.
வெற்றி வாய்ப்புனா கேப்டனோட பையனுக்கு தான்.
எதனால?
எதனாலன்னு சொன்னோன்னா, கேப்டன் செஞ்ச நல்ல உதவிகள், நலத்திட்ட உதவிகள், ஆஹ் எப்படி ஏழை எளிய மக்களுக்கு என்னென்ன செய்யணுமோ, ஒரு மனுஷன் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். அது போல கேப்டன் வந்து நல்லா வாழ்ந்தார். அந்த கேப்டனோட ஆசையோட அவங்களுக்கு நல்லபடியாக வெற்றி வாய்ப்பு அமையும்.
இப்போ கேப்டனோட நிழலுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம்.
எப்படி எப்படி சொல்றீங்க இவ்வளவு கான்ஃபிடண்டா?
இப்போ அது இப்போ அது எங்களுக்கே நிறைய விஷயம் வெளியே தெரியாது. அதோட எவ்வளோ கஷ்டப்பட்டு மக்களுக்கு செஞ்சிருக்காங்கிற விஷயம் தெரியாது. அவர் இருக்கிற வரைக்கும் மறைக்கப்பட்டோம் மறைக்கப்பட்டோம் எங்களுக்கு தெரியாது. இப்போ தெரியுது. அதனால எங்களோட உழைப்பை வந்து அவருக்காக கொடுக்குறோம். நாங்கள் விரும்புகிறோம். அவரோட உழைப்பு எங்களுக்கு கொடுத்தாரு. எங்களோட உழைப்பை நாங்கள் இப்போ அவருக்கு கொடுக்க விரும்புகிறோம், கொடுக்குறோம், அவ்வளோதான்.
இப்ப மகன் வெற்றி பெற்றா கேப்டன் மாதிரி இருப்பாரா?
ஏன் கண்டிப்பாக இருப்பாருங்க. ஏங்க என் பிள்ளை என்ன மாதிரி இருக்க மாதிரி அவங்க பிள்ளை அவரை மாதிரி இருக்க மாட்டாங்க. நம்பிக்கை இருக்குங்க. கண்டிப்பாக அண்ணன் ஐயா மாதிரியே செய்வார், நம்பிக்கையெல்லாம் இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக செய்வாங்க. இறங்கி வேலை பார்க்குறாங்க, நல்லா பா நல்லா அம்மாவும் நல்லா பேசுகிறாங்க, மக்களுக்காக நல்லா பண்ணுவாங்க, நம்பிக்கை இருக்குது. அதான் ஓட்டு போட்டிருக்கோம், கண்டிப்பாக ஜெயிப்பாங்க.
விருதுநகர் போட்டியில் பார்த்தா விஜயகாந்த் சாரோட பையனுக்கு தான் அதிகமாக இருக்குது. அஹ் விஜய் பிரபாகரன் சாருக்கு தான் போட்டி அதிகமாக இருக்குது. அவர் எக்ஸலண்ட்டாக பண்ணிங்கிறாரு. அவருக்கு பப்ளிக் ஒப்பீனியன் கூட நல்லா அருமையாக இருக்குது. ஸோ சொல்லப்போனால் அவருக்கு அதுக்கு முன்னாடிக்கன்னா இப்போ கொஞ்சம் அவருக்கு ரொம்ப ரொம்ப டேலண்ட் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக அவர் ஜெயிப்பாருன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியுது. ஏன்னா விஜயகாந்த் சாரு அவரை நல்லா வளர்த்துருக்கிறாரு. நல்லா ஒழுக்கம். அவங்க ரெண்டு பசங்களோட நல்ல ஒழுக்கம் தெரியுது.
விஜய் பிரபாகர் தம்பி வந்து கண்டிப்பாக வின் பண்ணுவாருங்க.
எப்படி சார் இவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றீங்க?
கிராமப்புறத்தில் கிராமப்புறத்தில் எல்லாமே வந்து விஜயகாந்துக்கு அவரோட ஒரு மனசுக்காக வந்து எல்லாமே வந்து இந்த தடவை தம்பிக்கு வந்து ஓட்டு போடுற மாதிரி நான் பார்த்த அளவில் எல்லாமே சொல்லியிருக்காங்க சார்.
எப்படி சார் இது அனுதாபம்ன்றதுனால ஜெயிச்சுவாங்களா?
அனுதாபம்ன்றக்காக இல்லை சார், அவரோட ஒரு நல்ல எண்ணத்துக்கு அவர் இருக்கும்போது தான் அவரை ஜெயிக்க வைக்க முடியல. அவருக்காக வந்து அவர் மயனமாக ஜெயிக்க வைக்கணும்னு கிராமப்புறத்தில் தாய்மார்கள் இளைஞர்கள் எல்லாமே ஆர்வமாக இருந்தாங்க சார்.
விஜயகாந்த் சார் கிட்ட நீங்களும் மதுரைக்காரர், அவரும் மதுரைக்காரர், அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன சார்?
அவரோட உதவி பண்ணுற ஒரு நற்குணம் தான் ரொம்ப பிடிக்கும் சார்.
போது
வெற்றிகரமாக நாங்கள் தானே ஜெயிக்க போகிறோமே.
எப்படி எவ்வளோ கான்ஃபிடண்டா சொல்றீங்க?
மக்கள் எல்லாம் எங்கள் கேப்டன் பார்க்குறப்பலே அண்ணன் விஜய பிரபாகர் அண்ணன் பார்த்துன்னு இருக்கிறாங்க. நிச்சயமாக நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்.
இந்த எதிர்கட்சி நேரில் தொடர்ந்து டெபாசிட் வாங்க முடியாத விமர்சனங்களை வைக்கிறாங்க மறைமுக.
நான் அவங்க வந்து சொல்லின்னு தானே இருப்பாங்க, கேப்டன் இருக்க பதியே சொல்லின்னு தான் இருந்தார். என்ன கேப்டன் வந்து மக்களுக்கு வந்து நல்லதை தான் செஞ்சுருக்கிறாங்களவசம் அவர் வந்து யாருக்கும் கெடுதல் எதுவும் பண்ணலை. ஏன்னா கேப்டன் வந்து எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கிறாரு, அது வந்து வீடியோ அவங்க தான் அதிகமாக வெளியே கொண்டுன்னு வரல, எல்லாம் இது பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அவர் மறைக்கு பிறகு தான் வீடியோ வந்து அதிகமாக நிகழ்ச்சி இது பண்ணுறாங்க.
விஜயகாந்த் மகன்.
விஜயகாந்த் மகன் எதனால சார்?
ஏன் அவர் வந்து நல்லது செய்துக்கிறாரு, அதனால் வந்து மக்கள் வந்து அவரை தேர்ந்தெடுப்பாங்க.
நீங்க எந்த ஊர் சார்?
நான் வந்து செஞ்சி பக்கம், நான் வந்து இங்கே அம்பத்தூரில் இருக்கிறேன்.
செஞ்சி பக்கம். சரி சரி. இப்போதான் முதல் தடவை வரீங்களா?
நல்லா வந்துக்கிறேன், நிறைய வாட்டி வந்துக்கிறேன், ரெண்டு மூணு வாட்டி வந்துருக்குறேன். ம்
இல்லை, அவர் மகன் ஜெயிக்க மாட்டாங்கன்னு சில பேர் வந்து கிண்டலா பேசிக்கிறாங்க.
இல்லை, அதெல்லாம் கண்டிப்பாக ஜெயிப்பார், ஜெயிப்பார்.
ஜெயிப்பார் சார். இப்போ விருதுநகர் தொகுதியில இன்னும் ஒரு வாரத்துல வந்து ரிசல்ட் வரப்போகுது. வெற்றி வாய்ப்பு யாருக்கு சார் அதிகமாக இருக்கு?
கேப்டனுடைய மகனுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கேப்டனுடைய புகழ் வந்து எல்லாருமே இந்தியா பூரா உலகம் ஃபுல்லாகவே நல்லா பரவி இருக்குது.
எதனால
அப்படின்னும்போது அவங்க மகனுக்கு அவரை மாதிரி ஒரு செய்கிற மன மனப்பான்மை இருக்கும். அந்த இதோட தான் நம்ம வந்து அவருக்காக நம்ம செய்யணும்னு ஆசைப்படுறோம். அதுக்காக அவர் வெற்றி பெறுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சார்? எதிர்த்து ராதிகா சரத்குமார்லாம் போட்டிட்டு இருக்காங்க.
இல்லை போட்டிட்டாலும் சார், அதனால் அதிகமாக வந்து விஜயகாந்த் மேலே உள்ள பற்று மேலே அவர் இறப்பிலே வந்து நிறைய பார்த்துருப்பாங்க. அதனால் நாங்கள் தான் ஒரு தீவிர ரசிகர்ன்றதாக சொல்லலை, பொதுவாகவே அவரை கருத்து அவரை மாதிரி அவரும் வந்து பொது கொண்டு செய்வார், அப்பா மாதிரி செய்வார், நம்பிக்கை எனக்கு இருக்குது.
விருதுநகர்ல மருமக பிள்ளை தான் ஜெயிக்கும்.
விஜயகாந்த் மகனா மருமகனா?
மருமக பிள்ளைன்னா
உங்களுக்கு மருமக பிள்ளை.
எங்களுக்கு மருமகன், அண்ணி மருமகன்.
ஓ, என்ன விஜயகாந்த் எதனால அவர் ஜெயிப்பாரு?
எதனாலனா அவரு நல்லது பண்ணிக்கிறாரு, எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிக்கிறாரு. அதனால அவர் மனசு நல்ல மனசு. அவர் அவரை பத்தி யாருமே புரிஞ்சுக்கல, அவரை பத்தி யாருக்குமே தெரியல.
யாரும் அவருக்கு ஓட்டு போடல.
இது நாள் வரைக்கும் அவரை பத்தி யாருக்குமே தெரியாம இருந்தது. ஆனா தெரியாம சில விஷயங்களெல்லாம் தெரி பண்ணிக்கிறாரு. அதனால எல்லாத்துக்கும் மனசுல இடத்த கொடுத்துட்டாரு கேப்டன் அவர்கள். வந்து மனசுல எல்லாத்தையும் இட மனசுல பூந்துட்டாரு. ஆனா இருக்கும்போது அவர் யா என்ன ஏதுங்கிறது யாருக்கும் புரியல.
அவர் இல்லாதப்ப தான் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குது.
ஜெயிக்க போகுது.
விஜயகாந்த் பையன் ஜெயிக்கணும்னு எங்களுக்கு எல்லாருக்கும் ஆசை.
எதனால?
அவர் எங்களுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் நல்லது பண்ணியிருக்காரு. அவர் உயிரோடு இருக்கும்போது பிரபலப்படுத்தலை. இப்போ எல்லாம் இறந்த பிறகுதான் நிறைய பேர் நல்லது பண்ணுறாங்க. ஆனால் அவங்க இறந்ததுக்கு பிறகு தான் அவங்க புகழரெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சொல்கிறதில்ல. அதனால நிறைய ஜனங்களுக்கு புரியறதில்ல. ஆனால் எங்களுக்கு புரியும் அவர் நல்லது பண்ணியிருக்காருங்கிறதுக்காக. அவர் இருக்கிற அவர் இன்னும் இருக்கிறார், எங்களோட வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. அதனால அவர் பேர் ப புகழ் பரவ அவங்க பையன் கண்டிப்பாக வருவாங்க நிச்சயமா.
விஜயகாந்த் ஐயா நல்லது பண்ணுவார் எல்லாருக்கும் தெரியும். அவர் பையன் பண்ணுவார் உங்களுக்கு எப்படி தெரியும்?
பையன் பண்ணுவார். அவர் குணம் அப்படி பையனுக்கு இருக்கும்ல, அவர் ரத்தம் தானே அவருக்கு.
கண்டிப்பா எங்க அண்ணன் பையனுக்கு தான் வரணும்னு எங்களுக்கு எல்லாருக்கும் வர ஆசை. அவரோட பேரை அவர் காப்பாத்துவாருங்கிற ஒரு சந்தோஷத்துல இருக்கோம். கண்டிப்பா அவர் தான் ஜெயிப்பாருங்க.
ஜெயிப்பார். இவ்வளவு கான்பிடண்டா இருக்கீங்களே,
அப்படியே ஒரு நம்பிக்கை, எங்க அண்ணன் ஜெயிக்க வைப்பாரு.
அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன விஜயகாந்த் சார்?
பிடிச்ச விஷயம்னா சின்ன பிள்ளையில இருந்து அவர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு எங்களுக்கு அறுபது தெரிஞ்ச நாள்ல இருந்து அவர் படம்னா ரொம்ப பார்ப்போம், பிடிக்கும். அவருன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால இப்ப அவர் இறந்துக்கு எங்களாலெல்லாம் அங்கேருந்து எங்களால வர முடியல. அதனால இப்போ எங்களுக்கு வந்ததுல ஒரு சந்தோஷம். என்ன அவரை நேர் எங்களுக்கு வந்து கலந்துக்க முடியலையேங்கிற ஒரு வருத்தம் தான்.
வெற்றி வாய்ப்புன்னு சொல்ல போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற ரெண்டில் வந்து தலைவருக்கு வாய்ப்பு இருக்கிறதுக்கு எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கையோட தான் இருக்கிறோம் இல்லை. அதனால கண்டிப்பாக அவர் ஆட்சி மலர்ந்து மக்களுக்கு நல்லது செய்வாருங்க. அவர் இருந்து எங்களுக்கு செய்வாருன்னு நாங்கள் நினைச்சோம். ஆனால் வந்து அந்த குடுப்பனை எங்களுக்கு இல்லாமல் போயிட்டு கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வந்து அவங்க அந்நியார் தலைமையில் ஒரு ஆட்சி அமைஞ்சா எங்களுக்கெல்லாம், அதாவது நடுத்தர மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் விஜயகாந்த கடவுளாக நினச்சி நாங்கள் வந்து அவங்க ஜெயிக்கணுன்றதுக்கு நிறைய ஒத்துழைப்புகளை செஞ்சிருக்கிறோம். இருந்தாலும் அவங்க ஜெயிக்கிறதுக்கு ஆண்டவனே விஜயகாந்த் ஆண்டவனா நினச்சி நாங்கள் வணங்குறோம்.
கண்டிப்பாக விஜயகாந்த் சாரோட பை பையனுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜயகாந்த் சார் இருக்கும்போது அவர் தான் வருவார்னு எல்லாம் எதிர்பார்த்துருந்துச்சு. சரி, இப்போ தவிர்த்ததுனால அவர் பையனுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, அவர் தான் ஜெயிப்பார்னு நம்பிக்கை.
எப்படி இவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்க?
ஏன்னா அவர் அந்த அளவுக்கு நல்லது பண்ணியிருக்காரு. சரி, அவர் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஐயா தான் வந்திருக்கணும். சரி, இப்போ அவர் மிஸ் ஆனதுனால அவர் சன்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக.